வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மகர ராசி துலாம் லக்னம். இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை சுக வாழ்க்கைக்காக இயங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது சுக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்போவுமே தன்னை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கிட்டத்தட்ட வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்க தான். பட் அதற்காக வெறுமனே சும்மா இருக்கக்கூடியவங்க இல்லை, அதுக்காக உழைக்க தயாராக இருக்கக்கூடியவங்க தான். பட் என்னென்னா ஹார்ட் work அப்படிங்கிறது இவங்க மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதுக்காக ஸ்மார்ட் work அப்படிங்கிறதும் இவங்க வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஒரு அளவான அமைப்போடு ரிஸ்க் இல்லாமல் இயல்பான நிலையில் ஃப்ரீயாக ஒரு work இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லா விஷயங்களுமே ஈடுபடுவாங்க. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதும் உங்களுக்கு பிடிக்காது, லேசினஸாக இருக்கிறதும் உங்களுக்கு பிடிக்காது. கிட்டத்தட்ட ஒரு சுக வாழ்க்கையை அனுபவித்து வாழணும் அப்படிங்கிறத இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பாகவே இருக்கும். அதாவது என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மனம் வந்து திருப்தியாக அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மைண்ட் செட்டு. ஸோ அது சார்ந்த விஷயங்களில் இவங்க அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதற்கு எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்கணும்னு இருக்கோ அந்த அளவுக்கு இன்புட் கொடுக்க தயாராக இருக்கக்கூடியவங்க. குறிப்பாக இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சுக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா சுயத்தொழில் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே மூழ்கியே இருப்பாங்க. பட் அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு சந்தோஷத்தை அதிகம் ஏற்படுத்தும். தவிர வேறு ஏதாவது அலுவலக பணிகள் இல்லை வேலை சார்ந்த விஷயங்கள் அவங்க ஈடுபட்டாலும் சரி, அதை வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக அமையிற மாதிரி அதை பிடிச்சு செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு அமைதியும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களுக்காக ஏங்கக்கூடியவங்களாக அவங்க மாறிடுவாங்க. அது சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு முயற்சிகள் அதிகமாக இருக்கும். பட் அது என்ன ஃபுல்ஃபில் ஆக மாட்டேங்குது, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், பட் நம்ம நினச்ச மாதிரி ஒரு வேலை அமைய மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்தும். பட் என்றைக்குமே அதிலிருந்து விலக மாட்டாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களை செயலாற்றணும் அப்படின்னு துடிக்கக்கூடியவங்க. அதை வைத்து எல்லாத்தையுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் தான் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தன்னை கொஞ்சம் நல்ல விதங்களில் பெரிய ஆட்களாக காட்டிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணமும் மற்றவர்களுக்கு நிறைய வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு ஏற்படும். இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான விஷயங்கள் மற்றவர்களுக்காகத்தான் இவங்க காரியமாற்றியே இருப்பாங்க. தனக்காக அப்படின்னு செயல்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். அதே போல் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க பெரும்பாலும் காரியவாதிகளாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வர்றவங்க மேக்சிமம் அப்படித்தான் இருப்பாங்க. இவங்ககிட்ட என்ன சொன்னால் வேலை நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பட்டு இவங்ககிட்ட இருந்து வேலை வாங்கி கொள்ளக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. பட் ஜென்ரலாக இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை சலிப்பு தட்டாவாங்க தாங்க. ஒரு கேட்டாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. பட் அதுக்காக கொஞ்சம் பெனிஃபிட்ஸை எதிர்பார்க்கக்கூடியவங்க தான். எதையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் சும்மா செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும் அப்படிங்கிற தெரிஞ்சு ஒரு பிஸ்னஸ் மைண்டோடு தான் எல்லா விஷயங்களுமே செஞ்சு கொடுப்பாங்க. பட் என்னென்னா இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, இவங்களை நம்பி வரும்பொழுது அதில் சிரமம் இருந்தாலும் அது சிரமம் பார்க்காமல் இவங்க அந்த காரியங்களை செயல்படுத்தி கொடுப்பாங்க. அந்த விஷயங்களை இவங்க சிறப்பு பெற்றவங்களாகவே இருப்பாங்க. ஸோ அதனாலேயே நிறைய பேர் இவங்கக்கிட்ட நிறைய காரியங்களுக்காக அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க.
பேச்சுவார்த்தைகளில் சாமர்த்தியசாலிகள், கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கோப உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் உண்டு. பட் இருந்தாலும் அது பெரிய அளவில் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. சாமர்த்தியமாக சமாளிப்பு திறன் அப்படிங்கிறது உண்டு. இவங்க என்ன தான் டென்ஷன் ஆனாலும் திரும்பவும் கூலாயிடுவாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வெளி விஷயங்கள் காரியங்களை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது காரியங்களை பற்றி அடுத்தது என்ன செய்யணும், எங்கே போகணும் அப்படிங்கிறத பற்றி அதிகம் யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனசுக்குள்ளே எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு விதமான பயமும் சலிப்பும் இவங்களுக்குள்ள உண்டு. பெரும்பாலும் இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை இழுத்து போட்டு செயல்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்களே அதற்காக நொந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் சலித்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பல நேரங்களில் வந்து இவங்களை இவங்களே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கவே முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களாகத்தான் ஆரம்பிச்சும் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அதில் வந்து இவங்களுக்கே ஒரு மாதிரியான சந்தேகமும் ஒரு மாதிரியான சலிப்பும் இவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அடிக்கடி தன்னை தானே நொந்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்காது. காரியங்களை வந்து கஸ்டமைஸ் பண்ணி செய்யக்கூடியவங்க. பத்து வேலையை ஒரே நேரத்தில் கொடுத்தாலும் கூட அதை எப்படி ஆர்டர் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ காரியத்தில் தெளிவாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக இவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கணக்கு வணக்கு வைத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு காரியத்துக்காகவும் இவங்க தேவையில்லாமல் செலவு செஞ்சிட மாட்டாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தும். ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே எப்போவுமே தன்னுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தை அமைத்து கொள்ளக்கூடியவங்க. தன்னுடைய தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபீல்டில் வேலை செய்யக்கூடியவங்க. தனக்கு என்ன நல்லா சூட் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதை டெவலப் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. குறிப்பாக கஸ்டமர் சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நிறைய பேரை வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. அது வந்து சுயதொழில் செய்கிறவங்களுக்காகட்டும் இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், உடன் இருப்பவங்களை வந்து எந்த அளவுக்கு பேசி கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு விதமான சாமர்த்தியத்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் பேரும் புகழோட சந்தோஷமான அனுபவித்து வாழக்கூடிய அமைப்புகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இவங்க வந்து அதிகமாக கம்ஃபர்ட் எதிர்பார்க்குறதே பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா அந்த விஷயங்களே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் அதிக எஃபர்ட் போட்டுட்ருப்பாங்க.
பட் லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு ஸ்லோ மூமெண்ட் மற்றும் டெவலப்மெண்ட்டாக அது அவங்களுக்கு அமையும். மற்றபடி ஜென்ரலாகவே இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கான அடிப்படை தேவைகளாவது ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். தவிர பொருளாதார ரீதியான விஷயங்களும் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த காசு பண விஷயங்களை கொஞ்சம் கச்சிதமாக செலவு பண்ணக்கூடியவங்க தான். காசு பண சமாச்சாரங்களை கொஞ்சம் பற்றுதல் இருக்கக்கூடியவங்க தான். அதாவது எப்பேற்பட்ட நிலையிலும் குறையாத செல்வம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலேயுமே ஒரு பத்து ரூபாய் எடுத்து சேமித்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுடைய பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். பட் பெரும்பாலும் இவங்க அது சார்ந்த விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இருக்கிற இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை உருப்படியாக செஞ்சால் போதும் அப்படின்னு தான் அதிகம் எதிர்பார்ப்பாங்க. பட் ஜென்ரலாக இவங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒத்துப்போகத்தான் செய்யும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்துது. பொதுவாகவே இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு அலாதியான பிரியம் அப்படிங்கிறது இருக்கும். தன்னுடைய சொந்த உழைப்பில் ஒரு சிறிய அளவிலாவது ஏதாவது ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படிங்கிறது உங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய பெயரில் சிறிய அளவிலாவது ஒரு அசட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு நல்ல அபரிவிதமான சொத்து சுகங்களுடைய அமைப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பில்டிங்ஸு, நிலப்புலன்கள் இந்த மாதிரியெல்லாம் வச்சு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் கூட அவங்களுக்கு ஏற்படும். சொத்துக்கள் மூலமாகவே ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகளை இவங்க பெற்று வருவாங்க. ஒருவேளை அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டாலும் கூட இந்த சொத்து சுகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிடும். அதாவது அடிக்கடி இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் இவங்க போகக்கூடிய இடங்களால் இவங்க சந்தோஷம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பரவாயில்ல, இடம் மாறி வந்தோம், இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரியான இடங்களுக்கு அவங்க போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே சொத்துக்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அவங்களுக்கு பெரும்பாலும் சூட்டாகக்கூடிய அமைப்புகளாக தான் இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தும். பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. குறிப்பாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அது வாங்கி கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதை முன்கூட்டியே வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஒரு வீட்டில் என்னென்ன இருந்தால் நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு என்ன இப்போ தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே அவங்களுக்கு புரியும். அது சார்ந்த விஷயங்கள் அவங்க அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எப்போவுமே பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட ஈடுபாடுகள் இருக்கும். அவங்க வகையிலும் ஒரு கணிசமான ஆதரவை பெறக்கூடிய அமைப்பை பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக இவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம், பிரியம், மரியாதை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இயற்கையாகவே வந்து அம்மாவுக்காக நிறைய வேலைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அம்மா அப்படி தான் மொத்த உலகமுமே அவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே அம்மா பிரியர் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தாய்க்கும் இவங்களுக்கும் பாச பிணைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் பெற்றோரோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது முக்கியமாக தேவை. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்கள் வகையில் சுக வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் ஒரு வேளை நெகட்டிவான கிரகங்களுடைய அமைப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா பெற்றோர்களுடைய பாசத்திற்காக ஏங்க வைக்கும். வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா பெற்றோர்களை விட்டு தனிச்சே இருப்பாங்க, அல்லது பெற்றோர்கள் இல்லாமல் வாழக்கூடிய அமைப்புகள் கூட இதெல்லாம் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுய ஜாதகத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கிரகங்களுடைய அமைப்புகளுமே ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களையும் பார்த்துட்டு வருவாங்க. பட் அதே நேரம் பெற்றோர்களை விட்டு கொடுக்காதவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது மோசம் செய்யக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் கூட அவர்களை அரவணைக்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு இவங்களுக்கு சூட்டாகும் சொல்லலாம். பெரும்பாலும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். உடன்பிறப்புகள் மேலே பாசம் பிரியம் எல்லாமே இருக்கும். பட் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது அது எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளில் தான் இருக்கும். ஸோ உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி மாறி மாறி தான் அவங்க செயல்பட வேண்டியதாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்புகள் உண்டு. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ஒரு காரியவாதியாகத்தான் இருப்பாங்க. காரியத்தில் கருத்துடையவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த விஷயங்களில் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய தன்மை இருக்கும். பட் குணாதிசயான வேறுபாடுகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். பட் என்னதான் கான்ட்ரவர்சியான தன்மைகள் இருந்தாலும் மன ரீதியாக அனுசரிப்பு தன்மை அப்படிங்கிறது உண்டு. ஸோ அந்த விஷயத்தால் திருமண வாழ்க்கையை சமாளித்து போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். குழந்தைகள் சுகப்பிரியர்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க மற்றவங்களுக்காக அதிக செலவுகள் செய்ய மாட்டாங்க. பட் குழந்தைகளுக்காக நிறைய விரயங்கள் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அது வந்து ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு அந்த விஷயங்களை ஏற்படுத்திடும். ஸோ குழந்தைகள் வகையில் அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்கலாம். மற்றபடி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இயற்கையாகவே வந்து இவங்க வந்து குழந்தை பிரியர்கள் தான். குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க தான். நார்மலாகவே குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அவங்க கேட்காமலே செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இங்கே குழந்தைகள் அப்படின்னு வரும்பொழுதும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் அளவு கடந்து வேலை செய்யவும் செய்யும். பட் இருந்தாலும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்துருவாங்க. பட் அது அவங்களுக்கே தொந்தரவாகவும் மாற செய்யும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உறவினர்கள் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி பெரும்பாலும் ஒரு சுமூகமான விஷயங்களை தான் பார்த்து வருவாங்க. வழக்கமான சின்ன சின்ன சங்கடங்கள் அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போகுமே தவிர மற்றபடி உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் எல்லாமே வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலைகளோடு தான் இருக்கும். ஓவராலாக இந்த மகர ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை மன நிம்மதியோடு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூட திரும்பவும் அந்த மன நிம்மதியை பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உருவாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த மன நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் இயங்கக்கூடியவர்களாகவும் அதற்காக போராடக்கூடியவர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை நிலையானது அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.